Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். நாம் உயர்நிலையை எய்தாத வரை பிறருடைய விதிகளை கடைபிடிப்பதற்கு பதிலாக நம் மீது நாமே சுமத்தி கொண்ட விதிகளை கடைபிடி பிடிப்பதே சுதந்திரம் என்பதன் பொருளாக இருக்கும். ஆத்மனின் ஆதிக்கத்தில் இறைவனின் மட்டுமே நாம் பூரண சுதந்திரத்தை அனுபவிக்க முடியும். நம் ஆன்மாவை அதன் சுய நிறைவேற்றத்தை நோக்கி தவறாமல் இயல்பாகவே வழிநடத்தி செல்வ செல்லக்கூடிய லட்சிய வாழ்வில் அறிவும் நம்முள் இல்லை. இதனால்தான் பாவம் புண்ணியம் என்னும் இரட்டை விதி நம்மீது சுமத்தப்பட்டுள்ளது. தெய்வீக ஒளி என்னும் கதிரவன் திரைக்கு பின்னிருந்து வெளிவந்து ஆன்மாவின் மீது அன்பிலும் மெய்மையிலும் மாட்சிமையுடன் பிரகாசி பிரகாசிக்கும் போது பாவ புண்ணிய விதி நமக்கு முடிவுறுகின்றது. மோசஸின் இடத்தில் கிறிஸ்து வருகை தருகிறார். சாத்திரத்திற்கு பதிலாக வேதம் இடம் கொள்கின்றது. நம் அஞ்ஞானத்தின் தலையுற்று இருக்கும் போது கூட கடவுள் நம்மை எப்பொழுதும் சரியாகவே வழி நடத்துகின்றார். ஆனால் நாம் இலக்கை அடைவது நிச்சயம். எனினும் இவ்வாறு தலையுறுவதால் நேர் வழியிலிருந்து விலகி சுற்றி வளைத்து செல்வது இலக்கை அடைகின்றோம். ஆன்ம இலக்கை ஆன்ம இயற்கை ஆகிய இரண்டின் உறுதியான பூரண ஒன்றிப்பையே யோகத்தின் சிலுவை என்னும் சின்னம் குறிக்கிறது. ஆனால் நாம் அஞ்ஞானத்தின் மாசுகளுக்கிடையே விழுந்து விட்டமையால் அது துன்பத்திற்கும் தூய்மைப்பாட்டிற்கும் சின்னமாகிவிட்டது. நாம் நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக ஆற்றல் முயற்சிகளின் மிகைப்பாட்டில் இவ்வுலகில் து துறவிக்கு மட்டுமே உரியது என்னும் பா பாலைவனங்களின் வாசங்களால் இருக்கவே இவ்வுலகில் மாநகரங்கள் படைக்கப்பட்டன என்னும் கருத்தும் நில கருதும் நிலையை அடைந்திருப்போம். இதை தவிர்க்கவே முகமது நபியின் திருப்பணி அவசியமாக இருந்தது. ஒருங்கிணைந்த அன்பும் சக்தியும் இறுதியில் இறுதியில் உலகை காப்பது இயலும். அன்பால் அல்லது சக்தியால் தனியே இதை செய்ய இயலாது. இதனால் தான் கிறிஸ்து தமது இரண்டாவது வருகையை எதிர்நோக்க வேண்டியதாயிற்று. ஒழுக்க நியதிகளால் உலகை காப்பது இயலாது. ஆகவே மோசஸின் கட்டளைகள் மனித குலத்தை பொறுத்தவரை உயிரிழந்து விட்டன.
பிராமணனின் சாத்திரங்கள் சீரழிந்து செத்து கொண்டிருக்கின்றன. நியதி என்பதே தலையாய இல்லாமல் நீக்கப்படும் போது அதுவே விடுதலை அளிக்கும் சாதனமாகின்றன. பண்டிதன் அல்லன் யோகியே முக்தி அடைகின்றான். சக் சந்நியாசியாக வாழ்வதால் அன்று ஆசையையும் அஞ்ஞானத்தையும் அக அகங்காரத்தையும் தன் அகத்தே துறப்பதால் தான் ஒருவன் முக்தி அடைகின்றான். நாம் கடவுளை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நம் அகங்கார அஞ்ஞான அளவுகோல்களை நாம் துறக்க வேண்டும். அல்லது அவற்றை மேம்படுத்தி உலகளாவும் தன்மை உடையவை உடையவையாக செய்ய வேண்டும். நல்லவன் ஒருவன் சாகின்றான் அல்லது தோல் வியடைகின்றான், தீயவன் வாழ்கின்றான் வெற்றியடைகின்றான் என்பதால் இறைவன் தீயவன் என்று கூறிவிட முடியாது. இத்தீர்வு வாதமுறைக்கு ஒத்ததாக எனக்கு தோன்றவில்லை. சாவும் தோல்வி தீயவை என்பது முதலில் நிரூபிக்கப்பட வேண்டும். சில சமயங்களில் சாவும் தோல்வியும் அந்நேரத்தில் நமக்கு வரக்கூடிய மிக சிறந்த நன்மையாகவும் இருக்கக்கூடும் என்றே நான் எண்ணுகின்றேன். ஆனால் நாம் நம் இதயத்தின் நரம்புகளின் பேதைகளாக இருக்கிறோம். அவை எதை விரும் விரும்பவில்லை அல்லது நாடவில்லையோ அது நிச்சயமாக தீயதாகத்தான் இருக்கும் என்று வாதிடுகிறேன் என்று சிந்தனை பொறிகளில் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கூறிய பகுதியை நாம் இன்றைய பதிவில் பார்த்தோம். இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.